விவசாயிகள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம கோயம்புத்தூர் மாவட்டம் பட்டக்காரம்பாளையம்ன்ற கிராமத்தில் இருக்கோம். விவசாயி பார்த்தீங்கன்னா இவர் 4000 வாழை போட்டிருக்காரு. இவர் 10 வருஷம் மேலே வந்துட்டு வாழை விவசாயம் பண்ணுறாரு. இவர் பார்த்தீங்கன்னா இப்போ 110 நாள் ஆகுதுங்க. கரெக்டாக 110 நாள் ஆகுது. உங்களுக்கு அந்த இலையோட எண்ணிக்கையும் சரி, உங்களுடைய அந்த வளர்ச்சியும் சரி, தண்டோட ஊக்கமும் சரி, எந்த மாதிரி இருக்குன்னு பாருங்க. இவர் வந்துட்டு ஆரம்பத்துலேருந்து ஒரு 2 ஃபெர்டிலைசர் கொடுத்துருக்காருங்க. வாட்டர் சால்பிள் கொடுத்துருக்காரு. அது என்னென்ன அப்படின்றத அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
வணக்கங்க, என் பேர் வேல்முருகன். இரும்பறை கிராமம், பட்டக்காரம்பாளையம், மேட்டுப்பாளையம் தாலுக்கா, கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட்டுங்க. நான் ஒரு 25-3 வருஷமாக விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறேன். இந்த வருஷம் ஒரு 4000 தேனியும் G9உம் பேக்கெட் நாற்று போட்டுக்கிறேங்க. கொஞ்சம் வளர்ச்சி கம்மியாக தான் இருந்தது, கொஞ்சம் மஞ்சளாக தான் இருந்தது. அப்புறம் இந்த ஐசிஎல் கம்பெனியில் அக்ரி வந்து இது பண்ணாங்க. பேக்கெட் நாற்றுக்குங்க 30 நாளில் இந்த ஐசிஎல் க்ரோ வந்து கொடுத்தாங்க. 30 நாளில் அது முதல்ல வந்து கொஞ்சம் கண்ணு மஞ்சளாக தான் இருந்தது நாற்று. இந்த க்ரோ கொடுத்ததுலேருந்து நல்லா கருகருப்பாக நல்லா வளர்ந்து ஒரே ஈவனாக வளர்ந்து கருகருன்னு வந்துச்சுங்க. இந்த ஐசிஎல்ல க்ரோ கொடுத்ததுக்கப்புறங்க 45 நாளில் 7-50 7-2 ஜிங்க்கு அது கொடுத்தேங்க. இப்போ வந்து வாழைக்கு வந்து 4 மாதம் ஆச்சுங்க. வாழை நல்லா தண்டு ஊக்கமாக நல்லா கருகருன்னு இருக்குங்க. எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த 2 உரம் தான் இது வரைக்கும் கொடுத்துருக்குறேங்க. பாக்கி எதுவுமே நான் உரம் கொடுத்ததே இல்லைங்க.
சரிங்கண்ணா. இப்போ போன வருஷத்துக்கும் இந்த வருஷத்துக்கும் உங்களுக்கு அந்த வளர்ச்சி எப்படி இருக்குங்கண்ணா? இது கொடுத்ததுக்கு
போன வருஷம் வளர்ச்சி 4 மாதம் இருந்த அளவுக்கு வரலைங்க.
ஓகே.
நான் போன வருஷம் நிறைய உரம் போடல போட்டுக்கிறேன். ஆனால் இந்த வருஷம் அதிகமாக போடல. இந்த ஐசிஎல் இந்த 2 உரம் தான் இப்போ போட்டுக்கிறாங்க. அப்புறம் வேறு மருந்து ஊற்றிக்கிறேன். அதுக்கப்புறம் வேறு ஒன்றுமே பண்ணல. 4 மாதம் கன்று நல்ல தண்டு ஊக்கமாக நல்லா வளர்ச்சி வந்துருச்சுங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இது போன்ற புது புது விவசாய தகவல்களுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.